யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? இயேசு சொன்ன உடனே பேதுரு துக்கமடைந்து, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். உனக்காக நான் சிலுவையிலே மரித்தேனே, நீ என்னை நேசிக்கிறாயா? இந்த கேள்வி உங்களை பார்த்து கேட்கப்படுகிறது. இந்த உலகத்தை காட்டிலும் இயேசுவை நேசிக்கிறோமா? சூழ்நிலைமைகளை காட்டிலும் இயேசுவை நேசிக்கிறோமா? ஆண்டவருடைய கேள்வியின் அழுத்தம் உங்க இருதயத்திலே பதிவதாக. அவருடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற வலி நிறைந்த கேள்வி. இயேசு பல கேள்விகளை கேட்டார். அவருடைய கேள்விகளிலே பல வலி நிறைந்த கேள்விகள் இருந்தது. இன்றைக்கு இயேசு கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா? இந்த உலகம் போன போக்கிலே போய்க்கொண்டு இருக்கிறாயா? உன் சுய புத்தியின் மேல் சாய்ந்து போய்க்கொண்டு இருக்கிறாயா? அல்லது நீ என்னை நேசிக்கிறாயா? ஆண்டவர் உங்ககிட்ட காசு பணம் ஆண்டவர் கேட்கல, உங்ககிட்ட இருக்கிற விசேஷமான ஒரு அன்பை கேட்கிறார். அவர் எல்லாம் உடையவர். பிள்ளைகளிடத்திலே அவர் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, நீ என்னை நேசிக்கிறாயா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன ஆண்டவர் தொலைந்து போன ஆடுகளை தேடி வருகிறார். நம்ம அவர் சத்தத்தை கேட்டு வந்துட்டோம். ஆனா சில நேரத்துல தொலைஞ்சு போகிறோம். இயேசுவின் சிகரமாகி அவருடைய நேசத்திலிருந்து தொலைந்து போகிறோம். தொலைந்து போகிற மனம் உடையவர்கள் தான் நாம். காணாமல் போன ஆட்டை தேடி வருகிறார். உன்னை தேட இந்த உலகத்தில் யாரும் இல்லை, ஆனால் இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வருகிறார். தேடி வருகிற இயேசு உன்னிடத்தில் கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா? பதிலுண்டா? வாயில் சொல்லுகிறது எளிது, உள்ளத்தின் ஆழத்தை கேட்கிறார். முழு வாழ்க்கையிலிருந்தும் கேட்கிறார். கடந்த கால வாழ்க்கையிலிருந்து கேட்கிறார். நிகழ்கால வாழ்க்கையிலிருந்து கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாய்? அவருடைய காயப்பட்ட கரத்தால் உன் முகத்தை அணைத்துக் கொண்டு உன் கண்களை பார்த்து கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா? ஆண்டவருடைய சத்தத்துக்கு பதில் சொல்ல யார் உண்டு? பல ஜெயத்தை பெற்றவர்கள் இந்த இடத்துல உண்டு. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல யார் உண்டு? இயேசு கேட்கிறார். பேதுரு அந்த கேள்வியை தாங்க முடியாம அவன் இருதயம் உடைந்தது. அவனுடைய இருதயம் உடைந்தது. ஒருவேளை நான் மறுதலிச்சதை குறித்து இயேசு கேட்கிறாரா? ஒருவேளை முந்திரி கொட்ட மாதிரி நான் முந்தி முந்தி செய்யக்கூடிய செயலை குறித்து இயேசு கேட்கிறாரா? அவன் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நீர் அறிவீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்று சொல்லி கண் கலங்க, இருதயம் உடைய, வாய் தடுமாற இயேசுவிடத்தில் சொன்னான். இயேசு கிறிஸ்து நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை பொற்தட்டில் அல்ல, காயப்பட்ட தன் கையிலே வாங்கி கொண்டார். ஏற்ற வேளையிலே சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளி தட்டிலே வைக்கப்பட்ட பொற்பழத்துக்கு சமமா இருக்கிறதல்லவா? தேவன் வெள்ளித்தட்டிலே வைக்கவில்லை, அவருடைய கையிலே வாங்கி கொண்டார். வாங்கின இயேசு என்ன செய்தார் தெரியுமா? நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவன் கொட்டின அந்த பாசத்தை தன் கையில் வாங்கி கொண்டு இயேசு சொன்ன வசனம்தான், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இயேசு கிறிஸ்து பேதுருடைய அன்பை தன் கையில் வாங்கி கொண்டு மகிழ்ச்சியிலே அவர் சொன்னார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி. பாசத்துக்கு பதில் கொடுக்கிறவர், பாசத்துக்கு மதிப்பு கொடுக்கிறவர். இவ்வளோ பெரிய அன்பு நம்மேல் வைத்தார், தகுதியே இல்லை நம்மிடத்தில் கேட்கிறது அதே அன்பை. அன்பு அன்பை பிறப்பிக்கும். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆயத்தமா? இயேசு பொறுப்பு கொடுத்தா செய்ய ஆயத்தமா? இயேசுவின் விருப்பத்தை நிறைவேற்ற ஆயத்தமா? நேசிக்கிறேன் என்று வார்த்தையில் சொல்லுவதல்ல, உங்கள் வாழ்க்கை சொல்லணும், இவன் இயேசுவை நேசிக்கிறான் என்று. இயேசுவை நேசிக்கிறவர்களுக்கு தேவன் பொறுப்பை கொடுக்கிறார், அதாவது ஊழியத்தை கொடுக்கிறார், அதாவது சாட்சி நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கிறார். நீங்கள் இயேசுவை நேசிக்கிறவர்களானால் உங்க வாழ்க்கையில உலகம் கண்டு ஆச்சரியப்படத்தக்க சாட்சிகள் இருக்கும். நீங்கள் இயேசுவை நேசிக்கிறது உண்டென்றால் உங்க சாட்சிக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் இயேசுவை நேசிக்கிறவர்கள் என்றால் உங்களை குறித்து சத்துருக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த உலகம் உங்களை தேடும், நீங்கள் மறைந்திருப்பதில்லை. இந்த கடைசி நாட்கள்ல நம்ம எல்லாம் நம்பிக்கையா இருக்கிறோம். ஆனா ஒரு கூட்டம் நம்பிக்கை இல்லாமல் பாவத்தில் அடிமையாக்கப்பட்ட, இயேசுவை விட்டு தொலைந்து போன அநேக ஜனங்களுடைய கூக்குரல் இன்னைக்கு தேவ சந்நிதிக்கு எட்டிக்கொண்டு இருக்கிறார். நித்திய ஜீவன் தரக்கூடிய இயேசுவண்டை மேய்த்து கொண்டு வரக்கூடிய நல்ல மேய்ப்பனாய் தேவன் நம்மை மாற்ற விரும்புகிறார். நீங்க செய்ய வேண்டியது கூக்குரலிட்டு கொண்டிருக்கிற ஜனங்களின் குரலாய் நீங்கள் இருக்க வேண்டும். வேதனைப்படுகிற ஜனங்களுடைய வேதனையை பரலோகத்துக்கு தெரியப்படுத்துகிற குரலாய் நீங்கள் இருக்க வேண்டும். சுருக்கமா சொன்னா நீங்க ஒரு தலைவனா மாறணும், நீங்க தலை உயர்த்தணும். தூசியை உதிரிவிட்டு எழும்பு, உன்னுடைய சாக்கு போக்குகளை சொல்றதை நிறுத்திவிட்டு எழும்பு. உன்னை குறித்த தேவ திட்டம் இந்த நாட்களிலே நிறைவேற போகிறது. மோசேக்கு இருபது லட்சம் ஜனங்களை மேய்க்கக்கூடிய பெரிய பொறுப்பை கொடுத்தார். யார் அதிகமா இயேசுவை நேசிக்கிறார்களோ அவ்வளவாய் தேவன் அவர்களை நம்பி ஜனங்களை வழி நடத்த, ஜனங்களை கிறிஸ்துவின் அண்டை நோக்கி பார்க்க தேவன் தகுதிப்படுத்துகிறவராயிருக்கிறார். உன்னை அடிமையாய் தேவன் இருக்க ரட்சிக்கவில்லை. நீ ஏதோ ஒரு இடத்துல சிக்கி இருக்கும்படியாக தேவன் விரும்பவில்லை. உன்னுடைய அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைத்து தேவன் தனக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை உனக்குள் செய்யவே தேவன் விரும்புகிறார். இந்த மோசேயை பார்த்து சொன்னார், உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா. பார்வோன் என்றால் உலகம், பார்வோன் என்றால் அடிமைத்தனம். அந்த ஜனங்களை விடுதலையாக்க மோசேயை அனுப்புவேன் வா என்று சொன்னார். நான் உன்னை அனுப்புவேன், உன்னை தைரியப்படுத்தி அனுப்புவேன், திறமை கொடுத்து அனுப்புவேன், அலங்கரித்து அனுப்புவேன், உனக்கு சகல வரத்தையும் கொடுத்து நான் அனுப்புவேன். ஒரு விசை மோசே தான் சொந்த பலத்துல தன்னுடைய முயற்சியில ஜனத்தை மீட்டுக் கொள்ளலாம் என்று நினைத்தான், தோற்று போனான். நாற்பது வருடத்தை வீணாக்கி விட்டான். இப்பொழுது தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை அனுப்புவேன் வா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை அனுப்புவேன் வா என்று சொல்லுகிறார். தேவன் அனுப்பி இந்த உலகத்துக்கு போனீங்களா? தேவன் அனுப்பி உங்க தொழிலை தொடங்குனீங்களா? தேவன் அனுப்பி உங்க வாழ்க்கையை நீங்க நடத்தி கொண்டு இருக்கிறீர்களா? ஒருவேளை இதுவரை அப்படி இல்லை என்றால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்று சொல்லுகிறார். தோல்விகளை சந்திக்க நான் உன்னை அனுப்புவேன், நீ அதை ஜெயமாய் மாற்றிக்கொள்வாய். பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்று சொல்லி சர்வ அதிகாரமுடையவர் அந்த தேவன் சொன்னார். அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் அசாதாரணமான செயலை செய்ய தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள். தேவனுடைய பிள்ளையே, உன் மேல வரக்கூடிய ஒரு அபிஷேகம் உன்னை தலைவனாய் நிறுத்துகிறது. தலைவா, தலைமை தாங்க வா வா என்று சொல்லி உலகம் உன்னை கூப்பிடக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒவ்வொருவரையும் தனி சிறப்புள்ளவர்களாய் தேவன் பார்க்கிறார். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு விசேஷமான காரியத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு அபிஷேகத்தை கொடுக்க போகிறார். உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகம் அடிமையாய் நீங்கள் இருப்பதற்கல்ல, சோர்ந்து போய் விழுந்து கிடக்க அல்ல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கொடுக்க போகிறார். பரலோக தேவன் தான் நம்மளை பயன்படுத்தணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம வெறும் பச்சை தாடை எலும்பு மட்டுமே. நம்மை பயன்படுத்துவது அவர் கையில் இருக்கிறது. ஒருவனை உயர்த்தவும் ஒருவனை தாழ்த்தவும் அவர் கையில் இருக்கிறது. எந்த மனிதனுக்கும் அந்த உரிமையை தேவன் கொடுப்பதே இல்லை. தேவனுடைய ஜனங்களை தேவன் என்னைக்கு ரட்சித்தாரோ அன்றைக்கே நூறு சதவீத உரிமையை அவர் கையில் எடுத்துக்கொண்டார். ஆகவே உங்களை தலைவனாய் மாற்றுவது தேவனுடைய விசேஷித்த அபிஷேகம். மோசேயிடத்திலே இருந்த தலைமைத்துவத்தின் குணங்கள் என்ன? மோசேயை தேவன் பார்வோனிடத்திற்கு அனுப்ப மோசேக்குள் தேவன் செய்த காரியங்கள். முதல் தலைமைத்துவத்தின் குணம் என்ன? அவன் தேவனிடத்தில் உறவு கொண்ட ஒரு மனிதன். மற்றவங்க சொல்றதல்ல, சூழ்நிலைமைகள் சொல்லுவதல்ல, ஞானிகள் சொல்லுவதை அல்ல, சிநேகிதராகிய கர்த்தர் சொல்லுகிறதை கவனித்து கீழ்ப்படிந்தார். தேவனிடத்தில் உறவு கொண்டு முகமுகமாய் கர்த்தரை சந்தித்தவன், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டவன், அப்படியே கீழ்ப்படிந்தவன். கர்த்தருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கிறது? கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவார். உங்க கொஞ்சம் உண்மை எப்படி இருக்கிறது? தேவன் எடுத்த உடனே பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் சொல்ல மாட்டார், சின்ன சின்னதா சொல்லுவார். உங்களால முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவார். அதை கீழ்ப்படிந்து நீங்கள் பழகுவீர்கள் என்றால் எல்லாவற்றையும் சொல்லுவார். நீங்க தலைவனாய் மாறணுமா? தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் எப்படிப்பட்டது என்றால், தேவனோடு உங்களை சிநேகிதனாய் பழக வைக்கக்கூடியது. உங்க சிநேகிதனை போல அவரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் கடந்திருக்கிறவர் அல்ல, நம்மோடு கலந்திருக்கிறவர். அவர் சத்தத்தை உங்களால கேட்க முடியும். நீங்க சொல்லக்கூடாது, என்கிட்டலாம் ஆண்டவர் பேச மாட்டார், ஆண்டவர் எனக்கு ரொம்ப தூரமா இருக்கிறாரு, நான் தேவனை விட்டு தூரமா இருக்கிறேன், நான் ஒரு பாவி, நான் ஒரு குடிகாரன், நான் தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி உங்களை குறையா நினைக்காதீங்க. இன்னைக்கு பிசாசுடைய பெரிய தந்திரம், ஒரு சின்ன பாவத்தை அவன்கிட்ட போட்டுட்டு அந்த பாவத்தை மனசுல வச்சுட்டு நான் தேவனை விட்டு தூரமா இருக்கிறேன், தேவன் என்னை விட்டு தூரமா இருக்கிறார் அப்படின்னு தாங்களே தேவனை விட்டு தூரமாய் ஓடுகிறார்கள். நீ எவ்வளவு பெரிய பாவியானாலும் சரி, உன்னை தள்ளாதவர், உன்னை ஒதுக்காதவர், உன்கிட்ட திரும்ப திரும்ப பேசுகிறவர் என் இயேசு கிறிஸ்து. மறந்து விடாதே. நீ யாராயிருந்தாலும் சரி, உன் கூட பேச இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். உன்கிட்ட சிநேகிதனை போல பழக இயேசு கிறிஸ்து வருகிறவராயிருக்கிறார். உங்க குடும்பத்துல உங்க கணவனை தள்ளாதீங்க. உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைங்க குடிச்சு அவங்க பலவீனம், அது உங்க பலவீனம் கோவப்படுறது, உங்க பலவீனம் வாய்க்கு வந்ததை பேசுறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலவீனம். அந்த பலவீனத்தை நீங்க சொல்லி அற்பமா எண்ணாதீங்க. சிநேகிதராய் அவர்களையும் சிநேகிக்க இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த சிநேகம் ஸ்திரீகளின் சிநேகத்தை விட மேன்மையானதாய் ஒரு நாள் மாறும். அந்த சிநேகம் இந்த குடியை விட மேலான ஒரு சிநேகமாய் ஒரு நாள் மாறும். அதனால தேவனோடு உள்ள உறவு மோசேயை ஒரு நல்ல தலைவனாய் மாற்றினது. மோசேயிடத்தில் இருந்த இரண்டாவது தலைமைத்துவ குணம் என்னவென்றால், அவன் தேவனிடத்தில் தாழ்மையை பெற்றுக்கொண்டான். இது மனுஷனால் உண்டானது அல்ல. இயேசு சொன்னார் அல்லவா பேதுருவை பார்த்து, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி. அந்த ஆடுகளை மேய்க்கிறதற்கு இயேசு பேதுருவுக்கு இந்த தாழ்மையை கொடுத்தார். நம்ம இயற்கையாய் தாழ்மையானவர்கள் அல்ல, இயற்கையாய் நாம் கோபக்காரர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு தாழ்மையை தருகிறவராயிருக்கிறார். சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான். இந்த உலகத்தின் வேலை என்ன தெரியுமா? உங்க குணத்தை கெடுப்பது, உங்க குணத்தை சீரழிப்பது. உங்க குணத்தை ஒரு நாள் விட்டு விடக்கூடாது. உங்க கோபத்தை விடுங்க, சாந்த குணத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சாந்த குணம்தான் நம்மை தலைவனாய் மாற்றும். உங்க சாந்த குணத்தை விட்டுறாதீங்க. உங்க வாயிலிருந்து வார்த்தையை கொப்புளிக்க வைக்க விரும்பும் இந்த உலகம் உன் மனசுல இருக்கிற காரியங்களை வெளியே எடுக்கிறதுக்கு பிசாசு கேட்கும். தேவ பிள்ளைகள் மோசேயை போல சாந்த குணமாய் இருக்கும் பொழுது தேவன் உங்களை தலைவனாய் மாற்றுகிறார். சாந்த குணத்தை கெடுக்கக்கூடிய யாரையும் பக்கத்துல வைக்காதீங்க. அவங்க மூலம் உங்களுக்கு வருகிற லாபத்தை விட உங்க குணத்தை கெடுப்பதற்காக பிசாசு அவர்களை நியமித்து வைத்திருப்பான். ஆகவே அவர்களை உங்கள் எல்லைக்குள் அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய குணத்தை காத்துக்கோங்க. ஏன்னா இந்த குணம்தான் தேவன் உங்களுக்கு கொடுத்த தேவ சாயல். இந்த தேவ சாயலை இழந்துடாதீங்க. மூன்றாவது காரியம், இடைவிடாமல் பரிந்து பேசுகிறவனாய் இந்த மோசே இருந்தான். ஜனங்களுக்காக இடைவிடாமல் பரிந்து பேசினான். தேவன் சொன்னார் என்றுதான் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த ஆரம்பித்தான், மேய்க்க ஆரம்பித்தான். ஆனால் ஜனங்கள் கோபப்படுத்தினதினாலே தேவன் ஜனங்கள் மேல் வருத்தப்பட்டார். வேதனைப்பட்ட ஜனத்துக்காக மோசே இடைவிடாமல் பரிந்து பேசினார். தேவனிடத்தில் இடைவிடாமல் பரிந்து பேசுகிற அந்த ஜெப அனுபவம் இருக்கிறதா? சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிற ஜெப அனுபவம் இருக்கிறதா? தேவன் உங்களை சுற்றி கொடுத்த ஒரு கூட்டத்திற்கு நீங்கள் தான் மேய்ப்பர். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய குறைகள் உங்களை நம்பிக்கை இழக்க பண்ணும். அப்படி இருக்க அத்தனை பேருக்காக நீங்கள் தொடர்ந்து பரிந்து பேசணும். அதுதான் தலைமைத்துவம். அதுதான் தேவன் உங்களை தலைவனாய் மாற்றுவதற்கு தேவன் கொடுத்திருக்கிற விசேஷ கிருபை. எடுத்த உடனே சாந்த குணமாய் இருக்க முடியாது. ஆனால் தேவ பிள்ளைங்கள் பழகணும், கற்றுக்கொள்ளணும், ஜனங்களை இழந்துடக்கூடாது. இயேசு சொன்னார், நீர் எனக்கு தந்தவர்களில் ஒருவரையும் நான் இழந்து விடுவது இல்லை. உங்களை சுற்றி இருக்கிற ஒருத்தரையும் இழக்காமல் இருப்பதுதான் தலைவனின் தகுதி. ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிற, இடைவிடாமல் பரிந்து பேசுகிற இருதயம் எனக்கும் உங்களுக்கும் தேவை. நான்காவது காரியம், கர்த்தர் மோசேயிடத்திலே சொல்லுகிறார், என் ஜனத்தை அப்படிப்பட்ட பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த தேசத்தில் கொண்டு போய் சேர்க்க இறங்கினேன். இறங்கினேன்னு சொன்ன உடனே மோசே நம்பிட்டான். கர்த்தர் சொல்லிட்டார், இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்குள் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லிட்டார்னா அதுல நம்பிக்கை வைத்தான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், தேவனுக்கு விரோதமாய் நடந்து கொண்டார்கள். கர்த்தர் செய்தது என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்னார், மோசே நீ விலகு, நான் உன்னைய கொண்டு போறேன். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் நான் சொன்ன கானானுக்குள் அவர்கள் போவதில்லை அப்படின்னு சொல்லி உடனே இந்த மோசேக்கு வருத்தம், கர்த்தாவே நீங்க சொல்லிதானே கூப்பிட்டு வந்தீங்க. மோசே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி இருந்தான். அந்த வாக்குத்தத்தத்தை நம்பின இந்த மோசே அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் தான் அவன் எல்லாவற்றையும் பார்த்தான். செங்கடலை அப்படித்தான் பார்த்தான். கடந்த எல்லா அனுபவங்களையும் கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், அந்த பார்வையில் பார்த்தான். ஆனா கர்த்தர் வரமாட்டேன் என்று சொன்ன உடனே மோசே சொன்னான், நீர் எங்க கூட வரலன்னா நாங்க இங்க இருந்து நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு பசி இருக்கு, எங்களுக்கு தேவை இருக்கு, நாங்க போறோம் அப்படின்னு சொல்லவில்லை. அவனுடைய பார்வையெல்லாம் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். அவர் சொல்ல சொல்ல புறப்பட்டு போனான். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் பார்வை நமக்கு தேவை. கூட இருந்தவங்களே பல காரியங்கள் விரோதமாய் செய்யலாம், சொல்லலாம். தேவன் உங்களை அழைத்து வந்தார் பெரிய நோக்கத்தோடு. உங்களை கைப்பிடிக்கும் போது தேவன் ஒரு பெரிய திட்டத்தை கொடுத்து உங்களை கைப்பிடித்தார். அந்த தேவன் மாறாதவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தத்தின் பார்வை நமக்கு இருக்க வேண்டும். நம்மை கைப்பிடித்து அழைக்கும் பொழுது தேவன் சொன்ன வார்த்தை நமக்கு நினைவிருக்க வேண்டும். சந்தேகப்படக்கூடாது, தடுமாறக்கூடாது. என் தேவன் எனக்கு சொன்னதை செய்து முடிப்பார் என்று சொல்லி உங்க குடும்பத்தை குறித்த வாக்குத்தத்த பார்வை உண்டா? உங்க எதிர்காலத்தை குறித்த வாக்குத்தத்த பார்வை உண்டா? எதுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறீர்கள்? தோல்விக்கு நேராகவா? அவமானத்துக்கு நேராகவா? சஞ்சலத்துக்கு நேராகவா? தனிமைக்கு நேராகவா? அல்லது தேவன் வைத்திருக்கிற சிறப்பான பங்குக்கு நேராய் புறப்பட்டு போய் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அவருடைய பெரிய தயவு இந்த மாதத்தில் உங்களை செல்வமாய் வாழ பண்ணும். வாக்குத்தத்த பார்வையை பெற்றுக் கொள்ளுங்கள். சூழ்நிலைமை மாத்தி தான் இருக்கும். உங்க சரீரமே சாதகமா இருக்காது. ஆனா உங்க வாக்குத்தத்தம் உங்க சாதகமா இருந்து உங்களை சரித்திரம் படைக்க பண்ணும். ஐந்தாவது காரியம், அதிகாரத்தின் முகத்தை தைரியமாய் பார்த்தவன் தான் மோசே. பார்வோனிடத்தில் அவன் துரத்தினாலும் மீண்டும் மீண்டும் பார்வோனின் முகத்தை தைரியமாய் பார்த்தவன் மோசே. அரசாங்கம், சூழ்நிலைமை, சுற்றில் இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு தைரிய விசுவாசம் இருக்கணும். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நிமிர்ந்து நடக்கணும். யார் தலைவன்? சின்னதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறவன் தலைவன் அல்ல. கல்லெடுத்த ஓடுகிறவன் தலைவன் அல்ல. பட்டயத்துக்கு பயப்படுகிறவன் தலைவன் அல்ல. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இவன் இல்லாம போவானே ஒழிய கர்த்தர் நாட்டின தோட்டத்திலே கடைசி வரை கனி கொடுக்க தேவன் நம்மை வைத்திருக்கிறார். பிசாசு ஓயிரான ஓயவில்லையோ, உங்களை குறித்த தேவ சித்தம் நிறைவேறும். மோசே பார்வோனிடத்துல மீண்டும் மீண்டும் வருகிறான். பார்வோன் அதிகாரம் உள்ளவன். தலையை எடுங்கன்னா எடுத்துருவாங்க. ஆனா தலையை எடுக்கிறதுக்கு இல்ல, தலையின் முடியில ஒன்ன கூட தொடுறதுக்கு உலகத்துக்கு அனுமதி இல்ல. தேவன் உங்களுக்குன்னு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு பெரிய வெற்றியை வைத்திருக்கிறார். உன் கோல் துளிர்க்கும், அது ராத்திரியிலேயே துளிர்க்கும். நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. நீ இளைப்பாறும் போதே உன் கோல் துளிர்க்கும், உன் அதிகாரம் துளிர்க்கும், உன் வல்லமை துளிர்க்கும். தேவன் உன்மேல் வைத்த தேவ சித்தம் துளிர்க்கும். கர்த்தருடைய அபிஷேகம் துளிர்க்கும். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாகாமல் மேலாவாய். தலைமைத்துவம் எப்படிப்பட்டதென்றால் இரக்க குணத்திலிருந்து வரக்கூடியதுதான் தலைமைத்துவம். தன் சகோதரனுடைய வேதனையை அறிந்தவன், கடமை உணர்ச்சியிலிருந்து வருவதல்ல, பொறுப்புணர்ச்சியிலிருந்து வருவதல்ல. நான் ரொம்ப பொறுப்பா இருக்கிறேன் அதனால தேவன் தலைமைத்துவத்தை கொடுப்பதில்லை. நான் ரொம்ப உண்மையா இருக்கிறேன் இல்ல, இரக்கம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மோசே அந்த சுமை சுமக்கிறவர்களை பார்த்தான். எகிப்தியன் அவனை அடிக்கிறதை கண்டான். பார்க்கிறதும் காண்பதும் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய ரெண்டு பார்வை. ஒன்னு பார்க்கணும், ரெண்டாவது காணணும். முதலாவது பரந்த பார்வை, ரெண்டாவது கூரிய பார்வை. தேவன் உங்க மேல வச்சிருக்கிற அந்த இரக்கத்தினால ஜனங்களை பார்க்க உதவி செய்வார். தேவன் உங்களிடத்திலே கொண்டு வருகிற நபர்கள், அவங்களுடைய வேதனை உங்களை ஒரு வெட்டு வெட்டுகிறது போல உங்க இருதயத்தை வெட்டணும். அந்த வேதனை உங்களை பாதிக்கணும். ஆனா அதுல இருந்து புறப்படும் ஒரு இரக்கம், அதுல இருந்து ஒரு கனிந்த ஒரு பாசம் புறப்படும். அதுதான் தலைவனின் குணம். இரக்க குணத்தோடு ஜனங்களை மேய்க்கிற ஒரு இருதயம். ஏழாவது காரியம், மோசே இஸ்ரவேலில் உள்ள எல்லாரிலும் திறமை உள்ளவர்களை தெரிந்தெடுக்கிறான். ஒரு தலைவன் யார்? உங்களை சூழ ஒரு குரூப்பை சேர்க்கணும், திறமை உள்ளவர்களை சேர்க்கணும். தேவ திட்டத்தை அவர்களுக்குள் நீங்கள் கொடுக்க திறமை உள்ளவர்களை சேர்க்கணும். தேவன் உன்னை பயன்படுத்துவார், உன் அபிஷேகத்தை பயன்படுத்துவார். மட்டுமல்ல, உன் கூட சேர்ந்து ஒரு கூட்டத்தை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். இயேசு இந்த பூமிக்கு தனி மனிதனாய் வந்தார். ஆனால் அவர் பன்னிரண்டு சீசர்களை தெரிந்தெடுத்தார். இயேசுவால் முடியும் தனித்து செயல்பட. ஆனால் இயேசு எல்லாவற்றையும் தனித்து செய்யவில்லை. இயேசு பனிரெண்டு சீசர்களை தெரிந்தெடுத்தார். எட்டாவது காரியம், மீண்டும் மீண்டும் மோசே நிராகரிக்கப்பட்டாலும் விடாமுயற்சியோடு தலைமை தாங்கின ஒருவனாக இருந்தான். மோசேயை நம்பிதான் வந்தார்கள். ஆனால் முறுமுறுத்தார்கள். தொடர்ந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை குற்றம் சாட்டினார்கள். மோசே அநேக நேரங்களிலே கைவிடப்பட்ட நிலைமையை உணர்ந்தான். ஆனாலும் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கப்பட்டாலும் தேவன் கொடுத்த ஊழியத்தை மோசே செய்து முடித்தான். நீங்க தலைமை தாங்கும் போது, நீங்கள் தேவனுக்காக செயல்படும் போது உலகம் உங்களுக்கு பாராட்டாது. பாராட்டவில்லை என்றாலும், உலகம் உங்களை நிராகரித்தாலும் உங்களுக்கு தேவன் கொடுத்த ஊழியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். கோராகும் அவனுடைய குடும்பத்தாரையும் அவனுடைய கூட்டாளிகளையும் பூமி விழுங்கி போட்டது போல தேவ ஜனமே உனக்கு விரோதமாய் எழும்புகிற சகலத்தையும் இந்த பூமி விழுங்கி போடும். உலக கவலை விழுங்கி போடும். உலகத்தின் தரித்திரம் விழுங்கி போடும். உன்னையோ தேவன் மகிமைப்படுத்துவார், உன்னை தலைவனாய் நிறுத்துவார். உன்னுடைய அபிஷேகம் உன்மேல் இருக்கிறது. கர்த்தருக்காக நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. நீங்க இயேசுவை நேசிக்கிறவர்களானால் நீங்கள் தான் தலைவர்கள். உங்களை தேவன் உருமாற்றுவார். ஒரு விசை கர்த்தர் சொல்றார் மோசேயை பார்த்து, இந்த கண்மலையோட பேசு, தனக்குள்ள இருக்கிற தண்ணீரை தரும்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னதை இப்பந்தாங்க மிஸ் பண்றான். இவ்வளோ நாளும் கீழ்ப்படிஞ்சவன், ஆனா இந்த இடத்துல அவன் மிஸ் பண்ணிட்டான். இவனுடைய பழக்கத்துல அந்த கோலை வச்சு அந்த கண்மலை அடிச்சுட்டான். தண்ணி வந்தது, காரியம் நடந்தது. ஆனா இவன் தப்பு பண்ணிட்டான். இவன் தப்பு பண்ணதை தேவன் உணர்த்தின உடனே இவன் தேவனுக்கு எதிர்த்து நிக்கல. ஆண்டவர் சொன்னாரு, எல்லாரும் கானானுக்கு போவாங்க, நீ கானானுக்கு போக மாட்ட அப்படின்னு சொல்லி உயரமான ஒரு இடத்துல கொண்டு போய் கானானை காட்டினார். ஆனா இவன் போல. ஆனா மோசே அந்த இடத்துல நான் செஞ்சது தப்பு தான், இது எனக்கு தேவைதான், நான் தண்டிக்கப்படுவது சரிதான் அப்படின்னு தனக்குள்ளே ஒத்துக்கொண்டான். போராடல. ஆண்டவரே தெரியாம பண்ணிட்டேன், எக்ஸ்கியூஸ் கேட்கல, நான் அப்படி பழகிட்டேன் ஆண்டவரே. அவன் சொன்னா, இவ்வளவு நாள் நான் உங்க நீங்க சொன்னதெல்லாம் கேட்டேன், இந்த தடவை நான் மிஸ் பண்ணிட்டேன், நீங்க என்ன செய்றீங்களோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு கர்த்தருக்கு முன்பாக சரணடைந்தான். நம்ம எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் சில நேரங்கள்ல மிஸ் ஆயிரும், சில நேரங்கள்ல தவறு வந்துரும், சில நேரங்கள்ல தடுமாற்றம் வந்துரும். அந்த நேரத்துல ஒத்துக்கொள்ளணும், எதிர்த்து நிக்க கூடாது, நியாயம் பேசக்கூடாது. நான் செஞ்சது தவறு தான் ஆண்டவரே. தான் செஞ்ச தவறுக்கு பொறுப்பெடுத்து கொண்டான். நான் இவ்வளவு நாள் சரியா இருந்தேன், இந்த ஒண்ணுல தானே தவறானே, எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று சொல்லி கேள்வி கேட்க வேண்டாம். உங்க இருதயத்தை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாராக. கடைசியாக இந்த மோசே தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றி அந்த கடமைகளை அடுத்த சந்ததிக்கு ஆசீர்வதித்து அனுப்பினார். மோசே இடத்துல இருந்த அந்த ஞானத்தின் ஆவி, மோசேயின் இடத்துல இருந்த அந்த அபிஷேகம் யோசுவாவின் மேல் கடத்தப்பட்டது, அடுத்த தலைமுறையின் மேல் கடத்தப்பட்டது. அடுத்த தேவ திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய யோசுவாவின் மேல் அந்த அபிஷேகம் கடத்தப்பட்டது. தேவன் உங்களுக்கு ஒரு ஊழியம் கொடுக்கிறார்னா அது இயேசு வர்ற வர நிக்கணும். உங்க குடும்பம் இயேசு வர்ற வர நிக்கணும். உங்க தொழில் இயேசு வர்ற வர நிக்கணும். உங்களுக்கு தேவன் செய்த சகலமும் இயேசு கிறிஸ்து வருகிற வரை எத்தனை சந்ததினாலும் அது வரணும், வளரணும். கடைசி வரை உங்களை கொண்டு செல்வது ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக, உனக்குன்னு நான் கொடுத்த ஜனத்தை என்னிடத்தில் மேய்த்து வருவாயாக.
தேவன் உங்களை தலைவனாய் நியமித்திருக்கிறார். தேவன் கொடுக்கிற தலைமைத்துவத்தின் ஆசீர்வாதம் உங்களை தாண்டி ஒரு சந்ததியை தொடக்கூடியதாய் இருக்கிறது. தலைவனுக்குரிய சகல அலங்காரத்தையும் தலைவனுக்குரிய சகல சர்வாயுதத்தையும் உனக்குள்ளே கொடுத்து தேவன் நடத்துகிறவராயிருக்கிறார்.